அதாவது கேரி பேக்கு பிளாஸ்டிக் இலைகள் இது போன்ற பொருள்கள் குறிப்பிட்ட பதினான்கு பொருள்களுக்கு தடை விதித்திருந்தார்கள் அதை ஏற்றுக்கொண்டு நாங்களும் மாற்றி அமைச்சுக்கிட்டு இருக்கோம் எங்களை பொறுத்தவரையில் அரசு பயன்படுத்தக்கூடிய ஆவின் பால் பிளாஸ்டிக் கவர்களே வருகிறது ஆவின் பால் பிளாஸ்டிக் கவரே வருவதற்கு தடை இல்லை நீங்கள் மல்டிநேஷன் நிறுவனங்கள் ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர்ல தான் வரும் அதற்கு தடை இல்லை ஆனால் உள்நாட்டு மிச்சர் போடுகின்ற ஒரு தொழிலாளி

அமெரிக்க தலைமையிடமான வால்மாட்டு போன்ற நிறுவனம் இங்கு ஆட்சி செய்கின்றவர்களை கையில எடுத்திருக்கிறார்கள் என்ற உண்மை தகவல் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது விற்பனையாளர்களையும் அரசு பாதுகாப்பதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் சார்பாகவும் தமிழகத்தினுடைய பிளாஸ்டிக் விற்பனையாளர்கள் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பாகவும் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு தொடர்ந்து மறு சுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் தடை விதிக்க கூடாது என்பதை வலியுறுத்தியும் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் நாங்கள் கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரத போராட்டம் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அரசு கவிழ்த்தேன் எழுந்தேன் என்ற முறையிலே சட்டத்தை போட்டுக்கொண்டு இப்பொழுது கடகடையாக சாமானிய வணிகரில் பயன் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிபி கவர் இருந்தாலும் கூட அதை அள்ளி செல்லுவதும் வியாபாரிகளுக்கு அவதாரம் விதிப்பதும் கடைகளை சீல் வைத்து விடுவோம் என்பது ஏறக்குறைய அடையாரிலே ஒரு கடையிலே ஒரு லட்ச ரூபாய் அவதாரம் விதிக்கப்படுகிறது மாலையில் அதை திருப்பி வழங்கப்படுகிறது இது போன்ற சாமானிய வியாபாரிகள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள் சிறு உற்பத்தியாளர்கள் ஊறுகாய் அப்பளம் வடாகம் போட்ட உற்பத்தியாளர்கள் தன்னுடைய கூடாரத்தை காலி செய்து அடுத்த வேளை உணவுக்கு என்ன என்று கேள்விக்குறியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அரசு முறையாக எங்களை மீண்டும் அழைத்து முறைப்படுத்த வேண்டுமே தவிர மாற்று பொருள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமே தவிர மாற்றுப் பொருள் என்ன பொருள் எந்த பிளாஸ்டிக் தடை என்பதை கூட அரசுத்துறை அதிகாரிகள் அறியாமல் எங்களை வேதனைப்படுத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது அந்த வகையில்தான் எங்களுடைய உள்ள குமர்களை கொட்டி தீர்ப்பதற்கு இந்த சட்டமன்றம் எட்டாவது எட்டாம் தேதி அன்று கடைசி நாள் என்ற முறையில் இதை முற்றுகையிடக்கூடிய வண்ணமாக நாங்கள் எழுந்திருக்கிறோம் இந்த முற்றுகை போராட்டத்தில் முடிவு ஏற்படவில்லை என்று சொன்னால் வருகின்ற பொங்கல் பண்டிகை எந்த பகுதியாவது கடை உள்ளே நுழைந்து பிளாஸ்டிக்கை அபகரிப்பதும் அவதாரம் விதிப்பார்கள் என்று சொன்னால் தொடர் கடையடைப்பு பொங்கலுக்கு பிறகு என்பதை பொங்கல் முன்பே நாங்கள் நடத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடக் கூடாது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக சட்டமன்ற கூட்டம் மதிய வேலையிலாவது எங்களை அழைத்து பேசி எங்களுடைய நிவாரண உதவி செய்யக்கூடிய வகையிலும் அதற்கு மாற்றுப் பொருள் தயாராக ஆன பிறகு முழுமையாக எந்த பிரச்சனையும் கையில் எடுக்க வேண்டுமே தவிர இன்று எந்த மாற்றுப் பொருளும் இல்லாத சூழலிலே வணிகர்களும் தன்னுடைய கடைகளை பூட்ட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே தமிழக அரசு எங்களுடைய போராட்டத்தை வேடிக்கையாக பார்க்க வேண்டாம் ஏளனமாக பார்க்க வேண்டாம் போர்க்கால அடிப்படையில் முடிவு வரப்பட வேண்டும் இல்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டம் தொடர் இல்லை மாற்றுவதற்கு நாங்கள் முழுமையாக அவருடைய செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் பிபி கவர் எந்த பிளாஸ்டிக் பொருளும் உள்ளே இருக்கக்கூடாது என்ற தடை என்பது அரசே போடவில்லை ஆனால் அதிகாரிகள் அங்கங்கே போட்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே நாடு தழுவிய அளவில் இதற்கு மாற்ற வர வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்துகிறது டிசம்பர் முப்பத்தி ஒன்றில் உள்நாட்டு நிறுவனங்கள் பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்களை நிறுவனங்களை மூடி வேலை இழைப்பு செய்யக்கூடாது என்பதை மத்திய அரசு தெளிவாக அறிவித்திருக்கிறது அண்டை மாநிலம் எதையும் பார்க்காமல் உள்நாட்டிலே இருக்கின்ற பிரச்சனை என்பது இன்று பிளாஸ்டிக்கால் கேன்சர் என்று சொல்லுகின்றார்கள் புகையிலை இதனால் தான் கேன்சர் வருகிறது என்று பல இடங்களிலே விளம்பரங்களையும் குருபடங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஏன் பிளாஸ்டிக்கை நம்ம தடை செய்யக்கூடிய அரசு புகைகளை தடை செய்தால் என்ன அதே வேளையில் தாஸ்மாக் இந்த அரசு பயன்படுத்தக்கூடிய பிராண்டி விஸ்கி மக்களை உயிரை கொண்டு கொண்டிருக்கிறது தன்னுடைய உயிர்களை குடித்து கொண்டிருக்கிறது அதை தடை செய்யாமல் எங்களுடைய வாழ்வார்த்தை முடக்கக்கூடிய வகையிலும் வியாபாரிகளை மட்டுமே குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள் மத்திய அரசும் மாநில அரசும் பரிமாற்றம் முதல் கொண்டு ஜிஎஸ்டி தொடர்ந்து பிளாஸ்டிக் முடக்கம் என்ற வகையில் எங்கள் வணிகம் ஒட்டுமொத்தமாக முடக்கப்படுகிறது இது அந்நியர்களுக்கு தாரை பார்ப்பதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை பயிங்கரமாக தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது